Hello friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மதியம் லஞ்சுக்கு செம்ம சூப்பரான காரசாரமான புளிப்பாகவும் ஒரு சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஜஸ்ட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸில் இந்த குழம்பு நீங்கள் வச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் அதில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க இந்த சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு நம்ம கிச்சனில் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு 8 வரமிளகா, ஒரு 3 பச்சை மிளகா, கூடவே ஒரு 10 பல் பூண்டு நல்லா தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நாம் ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகாலாம் போடுறதுனால குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். திப்பி திப்பியாக இருந்தால் குழம்புக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து உள்ளே சொத்தெல்லாம் இல்லாமல் இதை போல் நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் முழுசாகவும் சேர்க்கலாம், இல்லை கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லா கத்திரிக்காயிலையும் வந்து சொத்தை இல்லாமல் இருக்காது. ஸோ வந்து பார்த்து கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் ஓரளவுக்கு ஒரு அரை வேக்காடு அந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கணும். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு அரை வேக்காடு வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மிச்சம் நாம் வந்து குழம்பு கொதிக்கும் போது வெந்துடும். இப்போ நாம் அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா வந்து வெந்து வரணும்.
இப்போ நான் அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு கிரேவி திக்காக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு இதுவே போதுமானது. இன்னும் நம்ம புளி தண்ணி வேறு ஊற்றணும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து வெந்துடுச்சு. கத்திரிக்காய் வந்து வேகணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு கப்பு அளவுக்கு இருக்கும் தண்ணி. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு மணக்க மணக்க வீடே மணக்குங்க. இந்த குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்லா வந்து கொதித்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு வந்து ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம்.
நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
அந்த மேலே நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வரும்.
கிரேவியாக நல்லா திக்காக கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு இதை விட தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணியாக இருக்கும்போதே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். ஆனால் இந்த குழம்புக்கு இந்த திக்னஸ் தான் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அந்த ப்ராசஸிங்லாம் இதில் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் மசாலாலாம் வதக்கி அரைச்சிட்டு கத்திரிக்காவை வதக்கி அதில் சேர்த்து கொதிக்க வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். இது போல் நிறைய குழம்பு வகைகள் நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. ப்ளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Viji. Thanks for watching.